Let the world hear his word.
உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 20வது வசனம். 19ஆம் நூற்றாண்டின் பிரசங்கியார் ராபர்ட் முரே என்பவர் தன்னுடைய 14ஆம் வயதிலேயே 1827ஆம் வருடம் எடின்பர்க் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவர். பின்பு தனது 23ஆம் வயதில் 1000 பேருக்கும் அதிகமான அங்கத்தினர்களை கொண்ட பிரஸ்பைடேரியன் சபைக்கு போதகராக இருந்தவர். அவர் அந்த சபையில் மிகவும் கடினமாக உழைத்ததால் அவருடைய உடல் நலம் வெகுவாக பாதிக்கப்பட்டது. அவர் தனது 29ஆம் வயதில் தான் மரிக்கும் தருவாயில், தேவன் எனக்கு பிரசங்கிக்க செய்தியையும் சவாரி செய்ய ஒரு குதிரையையும் கொடுத்தார். அந்தோ பரிதாபம், நான் குதிரையை கொன்றுவிட்டேன். அதனால் தேவன் கொடுத்த செய்தியை சொல்ல எனக்கு இயலவில்லை என்று என் சரீர சுகத்தை கெடுத்துவிட்டேனே என்று வேதனையோடு எழுதி வைத்தார். பீட்டர் மார்ஷல் என்பவர் US செனட்டின் சாப்ளினாக இருந்தவர். அவர் இருதய நோயால் பாதிக்கப்பட்டார். அவருக்கு முதல் முறை மாரடைப்பு வந்தபோது அவருடைய நண்பர் அவரிடம், நீங்கள் உங்கள் வியாதி படுக்கையில் என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்று அறிய எனக்கு ஆர்வமாய் இருக்கிறது என்றார். உண்மையிலேயே நீங்கள் அதை அறிய ஆசைப்பட்டால் நான் சொல்கிறேன் என்றார் பீட்டர் மார்ஷல். தேவனுடைய ராஜ்யம் வளர்ந்து கொண்டே இருக்கும், ஆனால் அதில் பீட்டர் மார்ஷல் தான் இருக்க மாட்டார் என்று அறிந்து கொண்டேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாகிய நமக்கு நம் சரீர சுகம் மிகவும் அவசியம். நம் சரீரம் சுகத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருந்தால்தான் நாம் நம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரயோஜனமாக இருக்க முடியும். நாம் நம் சரீர சுகத்தை குறித்து அக்கறையற்றவர்களாய் இருப்போமானால் தேவன் கொடுத்த வேலைகளை நாம் செய்ய முடியாமலேயே போய்விடும். அதை செய்ய தேவன் வேறொருவரை எழுப்ப வேண்டியதாயிருக்கும். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் தீமோத்தேயுவிடம், நீ இனிமேல் தண்ணீர் மட்டும் குடிக்காமல் உன் வயிற்றிற்காகவும் உனக்கு அடிக்கடி நேரிடுகிற பலவீனத்திற்காகவும் கொஞ்சம் திராட்சரசம் கூட்டிக்கொள் என்று ஆலோசனை கூறினார். ஆம், தீமோத்தேயு நல்ல சுகத்தோடு இருந்தால்தான் தேவனுக்கு ஊழியம் செய்ய முடியும் என்று பவுல் நினைத்தார். ஒரு சிலர் மதுபானம், குடி, விபச்சாரம் போன்றவற்றால் வியாதிகளை விலை கொடுத்து வாங்கிவிடுகின்றனர். நம்முடைய சரீரத்தை கெடுக்க நமக்கு அதிகாரம் இல்லை. இது தேவனுடைய ஆலயம். ஆகவே இந்த தேவனுடைய ஆலயத்தை அவர் மகிமைக்காக பராமரிக்க வேண்டியது நமது கடமை. தேவநாமம் நம் சரீரத்தின் மூலம் மகிமைப்படும் என்பதால் சரியான உணவு முறை, தேக பயிற்சி மற்றும் தகுந்த உடல் பரிசோதனைகளை நாம் செய்து கொண்டால் காலத்திற்கு முன்னே சாக வேண்டிய அவசியம் வராது. ஆகவே தேவன் நமக்கு தந்த சரீரத்தை நன்றாய் பேணி பாதுகாப்போம். நம் சரீரங்களினால் தேவ நாமம் மகிமைப்படட்டும். God bless you. Have a blessed day.